அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சின்ஃபானி மின் அஹ்லின் நார் லம் அரஹுமா. நரகத்தில் செல்லக்கூடிய இரண்டு வகையான மக்களை எனது காலத்திலே நான் பார்க்கவில்லை, வருங்காலத்திலே வருவார்கள். கௌமுன் மஅஹும் சியாத்துன் கஅஸ்னாபில் பகர் யத்ரிபூன பிஹன் நாஸ். தங்கள் கைகளிலே சாட்டைகளை வைத்துக் கொண்டு மக்களை அடித்து இம்சை செய்யக்கூடியவர்கள், மக்களுக்கு அநீதி அக்கிரமங்கள் செய்யக்கூடியவர்கள், மக்களுக்கு தொந்தரவு தரக்கூடியவர்கள், இவர்கள் நரகவாதிகள். மேலும் சொன்னார்கள், வனிசாஉன் காசியாத்துன் ஆரியாத்துன் முமீலாத்துன் மாயிலாத். பெண்களை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக சொன்னார்கள். இன்றைய காலத்திலே முஸ்லிம் சகோதரிகள் கூட அப்படி மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அந்த ஹதீஸிலே என்ன சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? பிற்காலத்திலே பெண்கள் இப்படி இருப்பார்கள், ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமானவர்கள். அந்த ஆடை அவர்களுடைய கற்பை பாதுகாக்கக்கூடியதாக, அவர்களுடைய உடலை முழுமையாக மறைக்கக்கூடியதாக, ஒரு ஆண் பார்க்கும்போது யதார்த்தமாக அவனுடைய இச்சையை தூண்டக்கூடியதாக இருக்கக்கூடாது. அவன் அந்த பெண்ணுடைய முழு உடலை மறைக்கக்கூடியதாக, அந்த பெண்ணை முழுமையாக மூடக்கூடியதாக ஒரு பெண்ணுடைய ஆடை இருக்க வேண்டும் வெளியேறும் போது. ஆனால் பெண்கள் எப்படி வருவார்கள் என்றால் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் அந்த ஆடை அவர்களுடைய அவுரத்தை மறைக்கக்கூடியதாக, இச்சையின் பகுதிகளை மறைக்கக்கூடியதாக இருக்காது. ஆரியாத்துன், ஆனால் உண்மையில் அவர்கள் நிர்வாணமானவர்களுக்கு சமமானவர்களே. அல்லாஹு அக்பர். சொன்னார்கள், முமீலாத்தும் மாயிலாத், தாங்களும் அந்நிய ஆண்களின் பக்கம் சாய்வார்கள், அந்நிய ஆண்களையும் தங்கள் பக்கம் சாய்ப்பதற்கு முயற்சி செய்வார்கள் என்று இன்று பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு கேவலமான நிலையிலே இந்த முஸ்லிம் சமுதாயத்தின் ஒரு பெரும் எண்ணிக்கையினுடைய நமது சகோதரிகள் அந்த பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களை, அந்த சகோதரிகள் ஒன்று நமது வீட்டில் உள்ள தாயாக இருக்கலாம், அல்லது சகோதரியாக இருக்கலாம், அல்லது தாயின் சகோதரியாக, தந்தையின் சகோதரியாக, ஏன் மகளாக கூட இருக்கலாம். வெளியிலே எத்தனை பெண்களை நீங்கள் செல்லும் போது, நீங்கள் அப்படியே செல்லும் போது பார்த்தால் உங்களுக்கு தெரியும், ஹிஜாப் என்ற பெயரிலே ஒரு கருப்பு உடையை அணிந்திருக்கிறார்கள். ஆனால் அது உண்மையிலேயே ஹிஜாபா பருதாவா என்றால் கிடையாது. காரணம், பருதா என்பது அலங்காரமானதாக இருக்கக்கூடாது. பருதா என்பது உடலை இருக்கக்கூடிய நெருக்கமான அளவிற்கு இருக்கக்கூடாது. உள்ளே அணிந்திருக்கின்ற ஆடையை போன்று உடலோடு ஒட்டியதாக இருக்கக்கூடாது. அதிலிருந்து தூரமானதாக, விசாலமானதாக, பெண்மையின் உறுப்புகளை முழுமையாக மறைக்கக்கூடியதாக, விலகியதாக இருக்க வேண்டும். மொத்தமானதாக இருக்க வேண்டும், மெல்லியதாக இருக்கக்கூடாது.
அதுவே ஒரு அலங்காரமான ஆடையாக இருக்கக்கூடாது. அந்த பர்தாவை தலையிலிருந்து கால் வரை கழுத்து முழுமையாக மறைக்கப்பட்டு, தலையின் முடிகளும் மறைக்கப்பட்டு, பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்துப்படி குர்ஆன் ஹதீஸினுடைய வெளிச்சத்திலே முகமும் முழுமையாக மறைக்கப்பட்டதுதான் அது இஸ்லாம் சொல்லக்கூடிய ஹிஜாப் சகோதரர்களே. ஆனால் இன்று பெண்களை பாருங்கள், ஹிஜாப் என்ற பெயரிலே ஒரு கருப்பு ஆடையை உடுத்திக் கொள்கிறார்கள். அவர்களுடைய தலை திறந்திருக்கிறது, கழுத்து திறந்திருக்கிறது, கையினுடைய பாதி பகுதிகள் திறந்திருக்கின்றன. அதுபோன்று அந்த ஹிஜாப் ஆடையும் அவர்களுடைய உடலை இறுக்கியதாக இருக்கும்போது, வீட்டில் இருக்கும்போது அணிகிற ஆடைகளை போன்றுதான் அந்த ஆடை இருக்கிறது. பெரும்பான்மையான ஹிஜாபுகள் வியாபார நோக்கம் கொண்ட வியாபாரிகளால் உருவாக்கப்படுகின்ற காரணத்தால் அதிலே ஆடை அலங்காரங்கள் செய்யப்பட்டு அந்த ஹிஜாபே ஒரு கவர்ச்சியான ஆடையாக மாறியிருப்பதை அதை பெண்கள் அதிகம் விரும்பி அணிவதை பார்க்கிறோம். சகோதர சகோதரிகளே, நமது வீட்டு பெண்களை, தனது தாயை, தனது சகோதரியை, தனது மனைவியை இந்த ஒரு மானக்கேடான அசிங்கத்திலிருந்து தடுப்பதற்கு ஒரு ஆணுக்கு துணிவில்லை என்றால், ஒரு ஆணுக்கு அதற்கு வக்கு இல்லை என்றால் அது மிகப்பெரிய கேவலம் சகோதரர்களே, மிகப்பெரிய கேவலம். தனது மனைவி, தனது சகோதரி, தனது தாய், தனது வீட்டில் உள்ள ஒரு பெண், தனது உறவுக்கார ஒரு பெண் இந்த நிலையிலே செல்லும் போது அதை பார்த்து கொண்டு ஒரு ஆண் அமைதியாக இருந்தால் அவனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்னையன், அவன் ஆண் இல்லை என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று மக்களை நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான், அவர்களிடத்திலே பேச மாட்டான், அவர்களை அல்லாஹ் சுத்தப்படுத்த மாட்டான். நாளை மறுமையிலே அவர்கள் நரகத்திலே செல்வார்கள். யார் அவர்கள்? சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் முன்ஃபிகு ஸல்அதஹு பிஹல்ஃபின் காதிப், பொய் சத்தியம் செய்து தனது வியாபாரத்தை பெருக்கக்கூடியவன், தனது பொருளை விற்கக்கூடியவன், மக்களை ஏமாற்றி வியாபாரம் செய்யக்கூடியவன், இவனை அல்லாஹ் மறுமையிலே பார்க்க மாட்டான், இவனோடு பேச மாட்டான், இவனை அல்லாஹ் சுத்தப்படுத்த மாட்டான். இன்னொருவனை பற்றி சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வயோதிகத்தை அடைந்திருந்தும் விபச்சாரத்திலே செல்லக்கூடியவன், அல்லாஹ் பாதுகாப்பானாக. வயோதிகத்தை அடைந்திருந்தும் ஹராமான வழிகளிலே தனது இச்சையை தீர்க்க நாடக்கூடியவன், இவனையும் அல்லாஹ் பார்க்க மாட்டான், கேவலப்படுத்தி விடுவான். மூன்றாவது ஒருவனை பற்றி சொன்னார்கள், அத்தையூஸ் அல்லதி யுகிர்ரு ஃபி அஹ்லிஹில் குபுஸ். அந்த பொன்னையன் அவன் யார் தெரியுமா? தனது குடும்ப பெண்கள் தவறான வழியிலே செல்லும் போது, மானக்கேடான அசிங்கமான ஆபாசமாக இருக்கும் போது அதை பார்த்து சகித்துக் கொண்டிருக்கக்கூடிய, கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய அந்த பொன்னையன் அத்தையூஸ் என்று சொன்னார்கள். தமிழிலே வார்த்தையை சொல்வதற்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கும் போது நான் என்ன செய்ய முடியும்? அத்தையூஸ் தனது மனைவியை பார்க்கிறான், ஹிஜாப் அணிந்து செல்லும் பொழுது கழுத்து திறந்திருக்கிறது, தலை திறந்திருக்கிறது, நகைகள் அணிந்திருக்கக்கூடிய நகைகள் திறந்திருக்கிறது, பார்த்தும் அதை ஒன்றுமே அவன் சொல்லவில்லை என்றால் அவனைத்தான் சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் தையூஸ் என்று. தனது மனைவி அந்நிய ஆணோடு பேசிக் கொண்டிருக்கிறாள், தனது சகோதரி தனது மகள் அந்நிய ஆண்களோடு பேசிக் கொண்டிருக்கிறாள். பாருங்கள் மக்களை, காய்கறி கடைக்கு செல்கிறார்கள், மளிகை கடைக்கு செல்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்நிய ஆண்களிடத்திலே சொந்த அண்ணனிடத்திலே தம்பியிடத்திலே கணவனிடத்திலே பேசுவது போன்று கொஞ்சி குழாவுவதை பார்க்கிறீர்கள். அல்லாஹ் அக்பர். மளிகை கடைகளுக்கு காய்கறி கடைகளுக்கு ஆண்கள் செல்வது வெட்கக்கேடாக மாறிவிட்ட அளவிற்கு, அதான் நிற்க முடியவில்லை அந்த இடத்திலே. நமது முஸ்லிம் பெண்கள் அங்கு வந்து செய்யக்கூடிய செயல்களை பார்த்தால் அந்த காபிர்களோடு அந்த கடையில இருக்கக்கூடியவர்களோடு மொத்தமே அவர்கள் தனது குடும்ப உறுப்பினர்களை போன்று இரத்த உறவுகளை போன்று அவர்களிடத்திலே சிரித்து பேசுவது, அவர்களிடத்திலே குழைந்து பேசுவது, அவர்களுக்கு முன்னால் ஹிஜாபினுடைய அத்தனை விஷயங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு சகஜமாக பழகுவது, இதுதான் பின்னால் மிகப்பெரிய ஒரு வழிகேட்டை, தவறான தொடர்பை உருவாக்கி சமூகத்தை தலைகுனிய வைக்கிறது. சகோதரர்களை, இன்று பல பெண்களை பார்க்கிறீர்கள் ஹிஜாபினுடைய அலங்கோலமான ஒரு உருவத்தில், ஒரு தோற்றத்தில். அதற்கெல்லாம் யார் பொறுப்பு? இங்கு இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதிலே கூடியிருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கலாம், அல்லது மொத்தத்தில் சொன்னால் ஆண்கள் தான் இந்த குற்றத்திற்கு மிக முக்கியமான பொறுப்பாளிகள். தந்தை என்ற அடிப்படையிலே, சகோதரன் என்ற அடிப்படையிலே, பொறுப்பாளர் என்ற அடிப்படையில் அல்லாஹ் சொல்கிறான், அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்க வேண்டும் என்று. எந்த ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆண் பொறுப்பாளர் இல்லாமல் நிச்சயமாக இருக்க முடியாது. தந்தை என்ற அடிப்படையில், சகோதரன் என்ற அடிப்படையில். ஏன் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை தந்தையும் இல்லை என்றால், சகோதரனும் இல்லை என்றாலும் கூட, கணவனும் இல்லை என்றாலும் கூட, தந்தையின் சகோதரர்கள் சாச்சாமார்கள் அந்த பெண்ணுக்கு வழி பொறுப்பாளர்கள், அல்லது தாயோடு பிறந்த தாய் மாமன்கள் அந்த பெண்ணுக்கு பொறுப்பாளர்கள், கார்டியன்கள். அவர்கள் அந்த பெண்ணை கண்காணிக்க வேண்டும், சீர்திருத்த வேண்டும். இது சமூக கடமை சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரக நெருப்பிலே வேகக்கூடிய அந்த பெண்களை பற்றி அவர்கள் உடை அணிந்திருப்பார்கள், ஆனால் அந்த உடையால் எந்த விதமான நன்மையும் இருக்காது, அவர்கள் நிர்வாணமாக இருப்பவர்களை போன்றுதான். தானும் பிறர் பக்கம் சாய்வார்கள், பிறரையும் தன் பக்கம் சாய்ப்பார்கள். எதை குறித்து சொன்னார்கள்? அந்நிய ஆண்களோடு குழவி பேசுவதை பற்றி, அந்நிய ஆண்களோடு மென்மையாக பேசுவதை பற்றி, அந்த ஹுர்மத் என்ற தடைகளை மீறி அவர்களோடு சகஜமாக பழகுவதை பற்றி சொன்னார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.